ஒரு கோடி பேர் சக்கரை நோயாளி இருக்காங்க இந்த ஊரில் அது தெரிஞ்சது தான் பிரச்சனை என்ன தெரியுமா அதில் வெறும் பத்து சதவீதம் பேர் தான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க பத்து சதவீதம்னா ஹெச்பிஎம் சி ஏழு கீழே வச்சிருக்காங்க ஒரு கோடி பேர்ல பத்து சதவீதம்னா பத்து லட்சம் பேர் தொண்ணூறு லட்சம் பேருக்கு அது கட்டுப்பாட்டில் இல்லை நாங்கள் திட்டக்குழுவில் வெறுமன எண்ணிக்கைகளாக பார்த்துக்கிட்டே இருப்போம் டேட்டாவா பார்ப்போம் என்ன இருக்கு என்ன இருக்கு ஒரு முறை ஒரு மருத்துவ அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் சென்னையில் ஐநூறு பெட் இருக்கக்கூடிய டயாலிசிஸ் ஹாஸ்பிட்டல் ஒன்று கெட்டணும்னு ஒரு ப்ரப்போசல் நாங்கள் என்ன சார் ஒரு டயாலிசிஸ் போட்டால் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஆறு பேர் பார்க்கலாம் ஏன்னா மூணு மணி நேரம்னு வச்சுக்கிட்டா கூட பதினெட்டு மணி நேரம் வேலை செஞ்சாலே ஒரு டயாலிசிஸ் யூனிட்டில் ஆறு பேர்னா ஐநூறு பெட்னா மூவாயிரம் பேருக்கு டயாலிசிஸ் பண்ணலாம் அதுக்கான அவசியம் என்ன ஏற்கனவே இத்தனை இருபது முப்பது ஹாஸ்பிட்டல் இருக்குது இவ்வளவு டயாலிசிஸ் யூனிட் இருக்குது மூவாயிரம் பெட் உள்ள இதுக்கு வெறும் இது வேணும்னு தேவையில்லாமல் பொருள் செலவேன்னு நாங்கள் பேசுகிறோம் அப்போ அந்த மூத்த மருத்துவர் சொல்கிறார் என்கிட்ட சார் என்ன சார் பேசுகிறீங்க தொண்ணூறு லட்சம் பேர் டயபெட்டிக் கண்ட்ரோல் இல்லாமல் இந்த ஊரில் இருக்காங்க தொண்ணூறு லட்சம் பேரில் முப்பது லட்சம் பேர் அதாவது ஒன் தேர்ட் ஆஃப் அன்கண்ட்ரோல் டயபெட்டிக் பீப்புள் அவர்களுடைய ஆயுள் காலத்தில் சிறுநீரக செயலிழப்பை பார்ப்பார்கள் அப்போ அவங்களில் வசதி படைத்தவர்கள் போய் எங்கே வேணாலும் மருத்துவமனையில் போய்க்கலாம் வசதியற்றவங்க ஒரு தடவை டயாலிசிஸ் பண்ணதுக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும்போது வாரத்துக்கு மூணு நாள் செலவுனா யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ பெரிய தொகை அவுட் ஆஃப் த பாக்கெட் எக்ஸ்பென்சஸில் போகும் அப்போ நமக்கான செய்தி என்னென்னா சர்க்கரை வரக்கூடாது வந்தால் அதை கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ளணும் எங்கள் வீட்டில் மாடியில் ஒருத்தர் இருந்தார் நான் நான் மாடியிலேருந்தே அவர் கீழே இருந்தார் அவர் ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி அவர் மிக நேர்மையாக மிகச்சிறப்பாக பணியாற்றி ஐஏஎஸ் அதிகாரி தினம் காலையில் அவர்கிட்ட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நான் பேசி கொண்டிருப்பேன் பல விஷயங்களை அவர் வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அவருக்கு வந்து டயபெட்டிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அவர் டயபெட்டிக் ஆகிடுச்சு அப்போ இருந்து ஒரு மாத்திரை செமி டைனில் நிற்கலாம் அதை யூஸ் பண்ணுறதே இல்லை யாரும் அதில் ஒரு பாதி வந்து போடுவார் என்கிட்ட பிபி பார்த்துப்பார் நாடிலாம் பார்ப்பார் மாத்திரையெல்லாம் எதுவும் எடுக்க மாட்டார் அந்த ஒரு மாத்திரை தான் அவருக்கு பிடித்தமான சரியாக கட்டுப்படுத்தக்கூடிய மாத்திரை அதை மட்டும் போட்டுட்டு ஐம்பது வருஷம் நான் பார்க்கும்போது நாற்பது வருஷம் டயபெட்டிக் அதுக்கப்புறம் பத்து வருஷம் ஒரு சின்ன சிக்கல் கூட இல்லாமல் தன் வாழ்க்கையை மிகச்சிறப்பாக வச்சுருந்தார் சாயந்தரம் நைட்டு தொண்ணூற்றி ரெண்டாவது வயதில் இரவு தன்னுடைய பிள்ளைகள் பேரமார்டெல்லாம் பேசிவிட்டு நாளைக்கு எப்படி தான் என்னன்னு தெரியல பாய் அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூற்றி ரெண்டு வயதில் தன் மூச்சை நிறுத்தி கொண்டார் எதுக்கு அவரை நான் சொல்கிறேன்னா காலையில் அஞ்சரை மணிக்கு என் மேலே நாங்கள் கீழ்பா கார்டனில் இருப்போம் அங்கே மாடியில் வந்து காதை தட்டுவார் டாக்டர் போலாமா அப்படிப்பார் வாக்கிங் அவர் தான் என்னை கூப்பிட்டு போவார் நான் ஏதாவது நாள் ராத்திரி இது மாதிரி எங்கேயாவது போய் சுற்றிட்டு வந்து பதினோரு மணிக்கு தூங்கினேன்னா காலையில் அஞ்சு கேந்திரிக்க கொஞ்சம் உடம்பு வலிக்கும் திட்டுவார் என்ன ஏ நீங்கள் பேசிவிட்டு வரலன்னா அப்புறம் என்ன அர்த்தம் வாங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி கூட்டு வருவார் மழை பெய்யும் போது குடைப்பிடித்து கொண்டு வாக்கிங் போவார் எனக்கு தெரிஞ்சு அவர் தான் அந்த ஏரியாலே கொடை பிடிச்சிட்டு மழை பெய்யும் போது நடந்த பார்த்து நான் கண்ணால் பார்த்துருக்கேன் அவர் மிகப்பெரிய அதிகாரிங்கிறதுனால கவர்னர் வீட்டுக்கு போகிறது பெரிய பெரிய கூட்டங்கள் இரவில் பெரிய விருந்துகளுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும் வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு கவர்னர் வீட்டுக்கு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு கொண்டு போன ஒரே அதிகாரி அவர் எந்த இடத்துக்கு போனாலும் தன்னுடைய உணவை மட்டுந்தான் எடுத்து சாப்பிடுவார் அப்படி இருந்ததனுடைய விளைவு அந்த உணவு கட்டுப்பாடு அந்த உடற்பயிற்சி அந்த ஒழுக்கம் அவருக்கு சர்க்கரையை ஒன்றுமே செய்யலை ஆனால் இன்றைக்கி எத்தனை பேரை பார்க்குறோம் நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் சக்கரை கட்டுப்பாடு இல்லாமல் மெலிந்து போய் உடலில் பல்வேறு உறுப்புகளும் வந்து செயலிழந்து எவ்வளவு சிக்கலோடு பார்க்குறாங்க முக்கியமான காரணம் அந்த ஒழுக்கமின்மை தான் தான் நான் மிக கவனமா இருக்கணும் நண்பர்களே